மக்களே, welcome to spicy Malli channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைப்பூ பொரியல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துட்டு வரலாம் வாங்க. வாழைப்பூ வந்து நம்ம நறுக்கி உப்பு தண்ணியில் போட்டு நல்லா அதை புழிஞ்சு எடுத்திருக்கோம். அடுத்தது காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, தேங்காய் பூ துருவல், பச்சை மிளகாய், கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, உப்பு, பாசிப்பருப்பு, எண்ணெய். இப்போ வாங்க நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது கடலப்பருப்பு, அதுக்கு அடுத்தது காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒன்று வந்து ரெண்டு பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம வாழைப்பூவை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சமாக. மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. அதை ஊற வச்ச பாசிப்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எதுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணுறோன்னா அது கொஞ்சம் நல்லா வேகிறதுக்கோசரம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து நார் சத்து. எந்தெந்த குழந்தைங்கள்லாம் எனக்கு வாழைப்பூ பிடிக்கலன்னு சொல்லுதோ அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பொரியல் மாதிரி பண்ணி கொடுங்க. இப்போ நம்ம நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி டைமில் தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பூ ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் அந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் இறக்கிடலாம். இதுக்கு தேங்காய் பூ போட்டால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம தேங்காய் பூ ஆட் பண்ணுறோம். இப்போ வெந்துருச்சு, வாங்க நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, இவ்வளோ நேரம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட ஃபேவரட் டிஷ் என்னன்னு சொல்லுங்கள், அதை நாங்கள் வீடியோவில் பண்ணுறோம். பாய்.